ராஜா எங்கே பிறக்க வேண்டும்? அரண்மனையில் அல்லவா பிறக்க வேண்டும். ஆனால் இயேசு ராஜா அரண்மனையில் அல்ல, சாதாரண ஒரு மாட்டுத் தொழுவத்திலே அவர் பிறந்தார். அவர் பிறப்பதற்கு கூட இந்த உலகத்தில் அவருக்கு இடமில்லை. அவ்வளவு எதிர்ப்பு. சத்திரத்தில் கூட அவருக்கு இடமில்லை என்று சொல்லிவிட்டார்கள். ஒரு மாட்டுத் தொழுவத்தில் தான் இடம் கிடைத்தது. அங்கே அவர் பிறந்தார். மாத்திரமல்ல, அவர் பிறந்த பொழுது அந்த செய்தி முதன் முதலாக பரலோகத்திலிருந்து இந்த பூலோகத்திலே யாருக்கு சொல்லப்பட்டது தெரியுமா? லூக்கா ரெண்டாம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால், மந்தை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்கள், ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த மேய்ப்பர்கள், அந்த பனிக்காலத்திலே, அந்த பனி விழும் அந்த மாதங்களிலே வயல்வெளியிலே தங்கியிருந்தார்கள், வீடுகளிலே அல்ல. அந்த மேய்ப்பர்கள், ஏழை எளிய ஜனங்களுக்கு ஆண்டவர் பிறந்தது முதல் இறந்தது வரை அவர் தன்னை எளிய ஜனங்களோடு அடையாளப்படுத்தி கொண்டார். தன்னை ஒரு பெரிய தலைவனாக ஒரு பொழுதும் அவர் தன்னை எஸ்டாப்ளிஷ் பண்ண விரும்பவே இல்லை. ஏழை எளிய ஜனங்களோடு, ஆயக்காரர்களுக்கும் பாவிகளுக்கும் சிநேகிதனாய் இருக்கிறாரே என்றுதான் அவர் மேலே குற்றச்சாட்டே வந்தது. மார்க்க தலைவர்கள் கூட அப்படி சொன்னார்கள், உங்கள் போதகர் பாவிகளுக்கு சிநேகிதனாய் இருக்கிறார். இயேசு சொன்னார், நீதிமான்களை அல்ல பாவிகளை ரட்சிக்கத்தான் இந்த உலகத்திற்கு வந்தேன். ஏழை எளிய ஜனங்களோடு தன்னை அடையாளப்படுத்தி கொண்டார். கிறிஸ்துமஸ் என்பது நாம் யாரோடு நம்மை அடையாளப்படுத்துகிறோம்? ஏழை எளிய ஜனங்களோடு நாம் அடையாளப்படுத்தினால் ஆண்டவருக்கு மிகுந்த சந்தோஷமாக இருக்கும். ஆண்டவருடைய இருதயத்திற்கு சந்தோஷத்தை தருகிற அவருடைய பிள்ளைகளாய் நாம் நடந்து கொள்வோமா? இந்த கிறிஸ்துமஸ் காலங்கள் அவருக்கு பிரியமாய் நடந்து கொள்வோம். ஏழை எளிய ஜனங்களோடு நம்முடைய விருந்தை ஆயத்தப்படுத்துவோம். அவர்களோடு நாம் நடந்து கொள்வோம். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.